நீண்ட நாளாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வெளியே வந்துடுவார். கூடவே சேர்த்து நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்து ரெண்டுத்தையும் பதவி பிரமாணம் செய்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் வந்து நினைச்சாரு. ஆனால் அமெரிக்கா போகிறதுக்குள்ள நம்ம செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிடும் அப்படின்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்தியாவில் யார் யாருக்கோ ஜாமீன் கிடைக்குது, உச்ச நீதிமன்றமானது யார் யாருக்கோ கருணை காட்டுது. ஆனால் நம்ம செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கருணையே காட்ட மாட்டேங்குதுங்க. கவிதாவுக்கு கருணை காட்டிய உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு அந்த கருணை ஏன் கிடைக்கல? எது தடையாக இருக்குது? அதாவது நம்ம தெலுங்கானாவுடைய முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர ராவனுடைய மகள் கவிதா அவங்களுக்கு ரெண்டு நாளைக்கு முன்பாக தான் ஜாமீன் கிடைச்சது. அது கூட பழைய செய்தி தான். ஆனால் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் இருக்கா இல்லையா, அவருடைய முதன்மையாக இருக்கக்கூடிய செக்ரட்டரிக்கு இன்னைக்கு ஜாமீன் கிடைச்சிருக்குது. இதே அமலாக்கத்துறை வழக்கு, இதே சிபிஐ வழக்கில் தான் அவருக்கும் ஜாமீன் கிடைச்சிருக்குது. ஸோ கவிதா அவர்கள் ஜாமீன் பெறுவதற்கு என்ன வாதம் அவங்க தரப்பில் வைக்கப்பட்டது, அமலாக்கத்துறையானது என்ன எதிர்ப்பு தெரிவித்தது, அதே மாதிரி சிபி சோரனுடைய பிஏவுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்குது, அவர் என்ன வாதத்தை வச்சாரு, அவருக்கு எப்படி ஜாமீன் கிடைச்சிருக்குது, இதையெல்லாம் தான் பார்த்தோம்னா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வருங்காலத்தில் ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா, தொடர்ந்து அவர் ஜெயிலே தான் இருப்பாரா இல்லையா, எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ முதல்ல தெலுங்கானாவுடைய முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் அவருடைய மகள் கவிதா அவர்களுக்கு ரெண்டு நாளைக்கு முன்பாக ஜாமீன் கிடைச்சது. கவிதா அவர்களை இந்த வருடம் மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி அமலாக்கத்துறையானது அதிரடியாக கைது செய்து, அதுக்கு முன்பாகவே சிபிஐ ஆனது அமலா சிபிஐ ஆனது கவிதா அவர்களை கைது செய்வதற்காக முற்பட்டு கொண்டு இருந்தாங்க. ஏன்னா சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை அமலாக்கத்துறை கைதுக்கான காரணம். அதோட மதுபான கொள்கையில முறைகேடு, சட்டவிரோதமாக பணம் பெற்றது, சிபிஐ வழக்கு கவிதா அவர்கள் மீது போட்டாங்க. சரி, மார்ச் மாதம் கைது செய்யப்பட்டாங்க. சிபிஐயும் அமலாக்கத்துறையும் கைது செய்து டெல்லிக்கு அழைச்சிட்டு போனாங்க. அமலாக்கத்துறையும் சிபிஐயும் கவிதா அவர்களை விசாரிச்சாங்க. விசாரித்து முடித்து விட்டு பிறகு நீதிமன்ற காவலில் கவிதா அவர்கள் போனாங்க. நீதிமன்ற காவலில் போன பிறகு தொடர்ச்சியாக ஜாமீன் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எல்லா நீதிமன்றங்களும் கவிதா அவர்களுக்கு ஜாமீன் மறுத்து கொண்டே வந்தது. கடைசியில் உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க. ஆகஸ்ட் மாதம்தான் போனாங்க. அப்படி போகின்ற போது கவிதா அவர்களுடைய வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறையும் சிபிஐயும் விளக்கம் அளிக்க சொல்லி உச்ச நீதிமன்றமானது கால அவகாசத்தை வழங்குது. அதன்படி சிபிஐ ஆனது நாங்கள் ஏற்கனவே வந்து கவிதா தொடர்பான வழக்கில் உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் எங்களுடைய கருத்தை தெரிவிச்சிட்டோம். அமலாக்கத்துறை தான் வந்து கூடுதலாக பல ஆவணங்களை தாக்கல் பண்ணணும், அதற்கான கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறைக்காக கால அவகாசமானது உச்ச நீதிமன்றமானது வழங்குச்சு. அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய கால அவகாசம் எப்போ கிடைச்சதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆகஸ்ட் இருபதாம் தேதி தான் கிடைச்சிது.
அன்னைக்கு அமலாக்கத்துறை, சிபிஐ மற்றும் தெலுங்கானாவுடைய முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகருடைய மகள் கவிதா அவங்க தரப்பு எல்லாம் வாதத்தை வச்சாங்க. கவிதா தரப்பு வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயா நான் ஒரு பெண்ணு, நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஐந்து மாத காலமாக சிறையில் இருக்கிறேன், இதெல்லாம் நீங்கள் கருத்தில் வைக்கணும், எனக்கு ஜாமீன் கிடைப்பதற்கான எல்லா முகாந்தாரமும் இருக்குது. ஆனால் கீழமை நீதிமன்றங்கள் எனக்கு ஜாமீன் மறுக்குது. ஏன் ஜாமீன் மறுக்குது? அரசியலில் மிகப்பெரிய புள்ளியாக இருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க, நிறைய படிச்சிருக்கிறாங்க, அரசியலில் இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸும் கொண்டவங்க வெளியே போனாங்கன்னா சாட்சிகளை மிரட்டுவாங்க அப்படின்றதுக்காக ஜாமீன் மறுக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கார் இல்லையா, அவருடைய வழக்கை காட்டி, மனோஜ் சிசோடியாவுடைய வழக்கை காட்டி எனக்கு ஜாமீனானது மறுக்கப்படுகிறது. இதெல்லாம் எப்படிங்க நியாயம்? நான் வந்து அமலாக்கத்துறை எப்பெல்லாம் கூப்பிட்டாங்களோ அப்பெல்லாம் ஆஜராகி என்னை விசாரித்து முடிச்சிட்டாங்க. சிபிஐயும் என்னை விசாரித்து முடிச்சாச்சு. ஐம்பதாயிரம் பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிக்கையும் தாக்கல் பண்ணியாச்சு. அப்படி இருக்கும்போது எனக்கு ஜாமீன் கொடுக்கணுமா இல்லையா? அதுலேயும் சட்டவிரோதமான பண பரிவர்த்தனையாக இருந்தாலும் சரி, சிபிஐ வழக்காக இருந்தாலும் சரி, பெண் என்றால் ஜாமீன் வழங்குவதில் சிறப்பு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும், சில சரத்துக்களை சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு நீதிமன்றமே சொல்லியிருக்குது. பல வழக்கில் அப்படி சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நான் பெண் என்பதையும் எடுத்துக்கொள்ளலை, அதே மாதிரி சட்டவிரோதம் பண பரிவர்த்தனையில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் சிறப்பான விஷயங்கள் எடுத்துக்கிட்டு ஜாமீன் வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எதையுமே வந்து கீழமை நீதிமன்றம் எடுத்துக்கொள்ளவே இல்லை. அதனால எங்களுக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு அமலாக்கத்துறை என்ன சொன்னான்னு கேட்டீங்கன்னா, அடடே அவங்க ரெண்டு மூணு செல்போன் பயன்படுத்துகிறாங்க ஒன்று. ரெண்டாவது நிறைய செல்போனில் வந்த மெசேஜ்லாம் அவங்க ஒட்டுமொத்தமாக அழிச்சு போட்டாங்க, என்ன செய்தி என்று கூட தெரியல. சரி, மூணு செல்போன் வச்சுருந்தாங்களே அதை கைப்பற்றி நாங்கள் ஆய்வு நடத்தலாம்னு பார்க்கின்ற போது இன்னும் சில பேர் செல்போன்களை வச்சுருக்காங்க. ஆக மொத்தத்தில் வழக்குக்கு ஒத்துழைத்தாலும் பல ஆதாரங்களை மறைச்சிருக்காங்க, ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க ஜாமீனை நேரடியாக மிரட்டி இருக்கிறாங்க. இல்லைன்னா சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாமீன் மிரட்டின விஷயம், செல்போனில் ஆதாரங்கள் அழித்த விஷயம், அதெல்லாம் தாண்டி அவங்க அரசியலில் பெரும் புள்ளியாக இருக்கிறாங்க என்ற அடிப்படையில் ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. பிறகு இந்த வாதமெல்லாம் கேட்டுக்கிட்ட பிறகு இந்த வழக்கானது மீண்டும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இருபத்தி ஏழாம் தேதி வந்து அனைவர் தரப்பும் வந்து ஆஜராகணும், நாங்கள் ஒரு நிவாரணம் வழங்க போகிறோம் கவிதா அவர்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. உச்ச நீதிமன்றத்தில் எல்லா தரப்பும் ஆஜரானாங்க. மீண்டும் வழக்கம் போல அமலாக்கத்துறையானது ஜாமீனுக்கு எதிர்ப்பு தெரிவித்தது. அதற்கு கவிதா தரப்பை பொறுத்த வரைக்கும் இதுக்கு மேலே ஜாமீன் கொடுக்கலன்னா அவ்வளோதானுங்க அப்படின்னு சொன்ன பிறகு அமலாக்கத்துறை என்ன சொல்லிச்சுன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் பெரும் புள்ளியாக இருப்பதனால இவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னு கேட்டிங்கன்னா, அரசியலில் பெரும் புள்ளியாக இருக்கிறாங்க, அதனால ஜாமீன் கொடுக்கக்கூடாது.
இரண்டாவது, குற்றத்தினுடைய தன்மை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரம், அதனால ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் எங்கேயுமே சொல்லப்படலப்பா. இரண்டாவது, பெண் என்பதனால சிறப்பு முன்னுரிமை கொடுக்கணும், அவங்களுக்கு சட்டத்துல சில சலுகைகள் அறிவிக்கப்பட்டிருக்குது, அதையே நீங்க கருத்திலே கொள்ளல. ரெண்டாவது, சட்டவிரோத பண பரிவர்த்தனையிலும் அந்த மாதிரியான வழக்கிலும் பெண்களுக்கு சிறப்பு சலுகை கொடுத்து ஜாமீன் கொடுக்கலாம், உங்களுக்கு தெரியுமா? ஏன் கொடுக்கல கீழமை நீதிமன்றம், அது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பெரும்புள்ளியா இருந்தா சிறையிலே வச்சுட்டு ஒட்டுமொத்த நாளும் நீங்க விசாரிச்சுக்கிட்டே இருப்பீங்களா? ஐம்பதாயிரம் பக்கங்கள் இருக்குது குற்றப்பத்திரிகை, எப்ப நீங்க விசாரிச்சு முடிப்பீங்க? அதுவும் இல்லாம கவிதா அவர்களை எப்படி நீங்க கைது பண்ணீங்க? அதாவது மதுபான முறைகேடு வழக்குல யாரு தப்பு பண்ணானோ அவனை பிடிச்சிட்டு போறீங்க, அவன் அப்ரூவரா மாறி கவிதா பேரை சொல்றான். அதற்கு பிறகு கவிதாவை போய் கைது பண்ணி விசாரிக்கிறீங்க. எவனா ஒருத்தன் பொத்தாம் பொதுவாக குற்றச்சாட்டு மேலே வச்சுட்டு போயிட்டான்னா அவங்கள கைது பண்ணி தொடர்ச்சியாக அஞ்சு மாதம் விசாரணை பண்ணி ஜெயிலே வச்சிருப்பீங்களா? வழக்கு எப்போ முடியுது, எப்போ அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்கிறது? அது மட்டும் இல்லை, செல்போன் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாள் வச்சுக்கிறாங்க, மெசேஜை அழிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் கூட தான் நாலு மூணு செல்போன் வச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எத்தனையோ செல்போன் வச்சுருக்காங்க, எத்தனையோ சிம் கார்டுகள் நிறைய வச்சுருக்காங்க. நான் கூட பல கல்வி தொடர்பான மெசேஜ்கள் என்னுடைய செல்போனுக்கு வந்துகிட்டே இருக்கும். அந்த மெசேஜ்லாம் நான் அழிக்கிறேன். அதெல்லாம் வந்து என்ன ஆதாரத்தை அழிப்பதாக அர்த்தமா? செல்போன் வச்சிருக்கிறது ஒவ்வொரு தனி மனிதனுடைய உரிமை, அதையெல்லாம் காரணம் காட்டி இவங்களுக்கு ஜாமீன் மறுப்பதா? அதனால பெண் என்பதனால இவங்களுக்கு நாங்கள் ஜாமீன் வழங்குறோம், நீங்கள் தடை சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஐயோ கொடுக்கக்கூடாது அவங்களுக்குன்னு எதிர்ப்பு தெரிவித்த உடனே நான் பாருங்க, அமலாக்கத்துறையுடைய விசாரணை எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், எந்த அளவுக்கு ஒருதலை பட்சமாக நீங்கள் விசாரிக்கிறீங்க அப்படின்னு தெரியும். குற்றவாளி என்பதனாலேயே விசாரணை விசாரணை என்ற போர்வில ஜெயிலே வச்சிருக்க முடியாது, அது ஒரு தண்டனை மாதிரி. எப்போதும் வந்து ஜாமீன் என்பதுதான் விதி, நீங்க சிறை என்பது விதி விலக்கானது எல்லா வழக்கிலும். அதனால கவிதா அவர்களுக்கு நாங்க ஜாமீன் வழங்குகிறோம். விசாரிச்சிட்டீங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியாச்சு, சாட்சியும் விசாரிச்சிட்டீங்க, எல்லாமே நடந்து முடிந்து விட்ட பிறகு இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அவங்க சிறையில் வச்சிருக்கணுமா? ஆஹா, வழக்குக்கு முரணாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. அதனால கவிதா அவர்கள் வெளியே வந்து என்னை சிறையில் அடைச்சவங்களுக்கு நான் எந்த அளவுக்கு தண்டனை அனுபவிச்சனோ அதை விட இரண்டு மடங்கு பனிஷ்மெண்ட்டு என்னை ஜெயிலில் அடைச்சவங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சந்திரசேகர ராவ் மகள் கவிதா அவர்கள் ஆவேசப்பட்டிருக்காங்க. எப்படியோ போராடி ஐந்து மாத சிறைக்கு பிறகு வெளியே வந்திருக்கிறாங்க கவிதா அவர்கள், முன்னாள் முதலமைச்சருடைய மகள். அவங்க பட்ட துன்பம் அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் ஐந்து மாதத்துக்கு இந்த மாதிரினா நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் கடந்து இன்னும் சிறையில் இருக்கின்றார். இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஐம்பத்தி ஏழாவது முறையாக அவருடைய நீதிமன்ற காவலானது நீட்டிக்கப்பட்டிருக்குது. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அள்ளி அவர்கள் நீட்டித்து உத்தரவிட்டிருக்கின்றார்கள். உங்க எல்லாருக்கும் தெரியும், சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை அது உச்ச நீதிமன்றத்தில் ஜாமீன் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாது என்ற வழக்கு இருக்குது. கூடவே அமலாக்கத்துறை வழக்கு செந்தில் பாலாஜி மீது சட்டவிரோதமாக பதியப்பட்டிருக்குதா இல்லை சட்டத்துக்கு உட்பட்டதா அப்படின்ற விசாரணையானது நடந்துகிட்டே இருக்குது. ஏன்னா செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இந்த அமலாக்கத்துறை போட்ட வழக்கு சட்டவிரோதமானது, அந்த வழக்குல என்னை கைது பண்ணது தப்பு, அது வந்து விடுவிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணை போயிட்டு இருக்குது. அந்த விசாரணைக்கு முன்னாள் பேங்க் மேனேஜர் ஆஜராகலையாம். அதனால இன்னைக்கு அமலாக்கத்துறையானது இந்த வழக்கை வாதிடலை, அதனால தள்ளி வச்சிருக்காங்க. நீதிமன்றம் கூட கண்டித்திருக்குது, இதுதான் கடைசி தடவை, இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் தள்ளி வைங்க தள்ளி வைங்க அப்படின்னு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமாக கண்டித்திருக்குது. உச்ச நீதிமன்றத்தில் நம்ம செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு இருந்தது, விசாரிக்கப்பட்டது. நம்ம செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் மனு எடுத்துக்கொண்டவங்க அவருக்கு நாங்கள் ஜாமீன் வழங்குறதா இல்லையா என்று சொல்லிட்டு இரு தரப்பு வாதத்தையும் கேட்டுட்டு தீர்ப்பை ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தி வச்சாங்க நீதியரசர்களும். ஆனால் திடீர்னு என்ன நடந்ததுன்னு தெரியல, ஒரு நாள் இரவு செந்தில் பாலாஜி தரப்புக்கும் சரி அமலாக்கத்துறை தரப்புக்கும் சரி நீதிமன்றமானது மெயில் அனுப்புது. அப்படி மெயில் அனுப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏம்பா செந்தில் பாலாஜி மீது மூணு வழக்கு இருக்குதுன்னு சொல்றீங்க, அந்த மூணு வழக்கையும் நீங்க எப்படி விசாரிக்க போறீங்க? இல்லை இந்த மூணு வழக்கும் நீங்களே தான் விசாரிக்க போறீங்களா, இல்லை சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் விசாரிக்க போறாங்களா, யார் விசாரிக்க போறாங்க, அந்த உண்மை எனக்கு தெரியணும் அப்படின்னு சொன்ன பிறகு அந்த வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறையானது எழுத்துப்பூர்வமான வாதத்தை வச்சுது. அந்த எழுத்துப்பூர்வமான வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றமானது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கலாமா வழங்கக்கூடாதா என்ற தீர்ப்பை தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சிருக்காங்க. இதற்கிடையில ஏமன் சோரன், ஜார்க்கண்ட் முதலமைச்சர், உங்க எல்லாருக்கும் தெரியும், ஏமன் சோரன் அவர்கள் சிறையில் இருக்கின்ற போது அவருடைய முக்கிய தளபதியா இருந்த சம்பாய் சோரன் அவர்களை தான் வந்து ஜார்க்கண்டுடைய முதலமைச்சர் ஆக்கிட்டு போனாங்க. ஆனா சம்பாய் சோரன் அவர்கள் வந்து இன்னைக்கு பாஜகவில் ஆஹ் இன்னைக்கு இல்லை முப்பதாம் தேதி இணைய போறாரு. அந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஏமன் சோரனுடைய அசிஸ்டண்டா இருந்தவர், பிஏவா இருந்தவர் பிரகாஷ், அவருக்கு உச்சநீதிமன்றமானது இப்போது ஜாமீன் கொடுத்திருக்கிறது. அவருக்கும் இதே மாதிரி தான் வாதத்தை வச்சிருக்காங்க. ஏங்க, முதன்மை குற்றவாளி ஏமன் சோரன் இந்த சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை அவருக்கே ஜாமீன் கொடுத்துட்டு பிறகு அவருக்கு துணையா இருந்த இரண்டாவது குற்றவாளி இந்த பிரகாஷ், ஏமன் சோரனுடைய அசிஸ்டன்ட், அவருக்கு ஏன் ஜாமீன் கொடுக்க கூடாது? அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜாமீனை மிரட்ட மிரட்ட மாட்டாரு, அவருக்கு ஜாமீன் கொடுக்கலாம் என்று என்ற போது அவருக்கு பிஏவா இருக்கிறவர் இவர் போய் அப்படின்னா ஜாமீனை மிரட்ட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏமன் சோரனுடைய பிஏவுக்கும் வந்து உச்சநீதிமன்றமானது இன்னைக்கு ஜாமீன் வழங்கியிருக்குது. அதாவது பாஸ்போர்ட்டை ஒப்படைக்கணும், அஞ்சு லட்சம் ரூபாய் ரெண்டு வழக்கில் மொத்தமாக பத்து லட்சம் ரூபாய் ஜாமீன் தொகை கொடுக்கணும். அதோட விசாரணைக்கு எப்போ அழைத்தால் எப்போ அழைத்தாலும் ஆஜராக வேண்டும்.
அதுவும் இல்லை, நீதிமன்றத்தில் எப்போ வழக்கு வந்தாலும் ஆஜராகணும் அப்படின்ற கண்டிஷனில் வந்து ஏம் ஏமன் சோரனுடைய பிஏ பிரகாஷ் அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கிறது. அதே மாதிரி கவிதா அவர்களுக்கு கூட ஜாமீன் கொடுத்துருக்காங்க. அவங்க பாஸ்போர்ட்டை வந்து ஒப்படைச்சிடணும். ரெண்டு வழக்கு இல்லையா, அமலாக்கத்துறை வழக்கு மற்றும் சிபிஐ வழக்கு, இந்த ரெண்டு வழக்கிலும் பத்து பத்து லட்சம் ரூபாய் பிணைத்தொகை வந்து கட்டணும். அதோட காவல்துறையினர் வந்து எப்போ அழைக்கிறாங்களோ அப்போதெல்லாம் விசாரணைக்கு ஆஜராகணும். அமலாக்கத்துறை அழைத்தாலும் சிபிஐ அழைத்தாலும் நீங்கள் வந்து ஆஜராகணும். அதுவும் இல்லாமல் சாட்சிகளை எக்காரணத்து கொண்டும் மிரட்டக்கூடாது. பெண் நீங்கள் ஐந்து மாத காலமாக சிறையில் இருக்கிறீங்க என்ற ஒரே எண்ணத்தினால நாங்கள் ஜாமீன் கொடுத்துருக்குறோம், ஜாமீனுக்கு மதிப்பளிங்க அப்படின்னு சொல்லிட்டு கவிதா, ஏமன் சாருடைய பிஏ, அது மட்டும் இல்லை நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடினார். எப்போதுமே சரி, ஓராண்டு காலத்துக்கு குண்டர் சட்டமானது யாராலையும் ரத்து செய்ய முடியாத அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டு விட்டுருவாங்க. ஆனால் சவுக்கு சங்கருக்கு கூட குண்டர் சட்டமானது உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டது. ஆனால் திமுக அமைச்சரவையில் ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு மட்டும் ஏனோ ஜாமீன் கிடைக்கவே இல்லை. திமுகவினரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வழக்கிலும் தீர்ப்பு வருகின்ற போது இந்த தீர்ப்பு அப்படியே செந்தில் பாலாஜிக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அடுத்த முறை வழக்கு வருகின்ற போது அவர் ஜாமீனில் வந்துருவாருன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் என்னமோ தெரியல, எல்லோருக்கும் கருணை கிடைக்கிறது, செந்தில் பாலாஜிக்கு மட்டும் கருணை கிடைக்கவே இல்லை. கைது பண்ணுகின்ற போது பொங்கலுக்கு வந்துருவாருன்னாங்க, அடுத்து நியூ இயர்க்கு வந்துருவோன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் இந்த தீபாவளிக்கு வந்துருன்னாங்க. இப்படி ஒவ்வொரு பண்டிகையாக சொல்லி சொல்லி கடைசியில் நம்ம முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்கா போகிறதுக்குள்ளே வெளியே வந்துருவார், அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைத்து விடலாம் என்றெல்லாம் நினைச்சாங்க. ஆனால் எல்லாமே எட்டாக்கனியாக போய்விட்டது. இன்னும் செந்தில் பாலாஜி அவர்கள் ஐம்பத்தி ஏழாவது முறையாக ஜாமீன் ஆஹா இல்லை நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டு சிறையில் தான் இருக்கிறாரு. அதுலேயும் உச்ச நீதிமன்றத்தில் வாதத்தை வச்சாங்க, உடல்நிலை சரியில்லை. அதோட அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த ஆதாரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாறுபட்டவையாக இருக்குது. முதல்ல கைப்பற்றினது ஒன்று, இப்போ நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட ஆதாரங்கள் ஒன்று. ஆக மொத்தத்தில் அமலாக்கத்துறை அரசியல் ரீதியாக தான் உள்ளே வச்சுக்கிட்டே இருக்குது. பல முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை தள்ளி வைக்கணும் தள்ளி வைக்கணும் என்று சொல்லி கால அவகாசத்தை நீட்டித்து கடைசியில் செந்தில் பாலாஜி அவர்களை சிறையிலே வச்சிருக்காங்க. ஏன்பா செந்தில் பாலாஜி வழக்கை விரைவாக விசாரிக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு தமிழக அரசாங்கம் கடைசியாக சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயா செந்தில் பாலாஜி வழக்கை நாங்கள் எப்பயோ விரைவாக விசாரித்து அவர் நிரபராதியா குற்றவாளி என்று முடிவுக்கு வந்துட்டு இருப்போம். ஆனால் செந்தில் பாலாஜியுடைய வழக்கை விசாரிப்பதற்கு ஆளுநர் அவர்கள் அனுமதி வேற அளிக்கல. அவர் அனுமதி கொடுத்தானா விசாரிக்க போகிறோம், அதனால திட்டமிட்டு அரசியல் பழிவாங்கலா இருக்கிறது செந்தில் பாலாஜிக்கு அப்படின்னு என்னென்னோ வாதத்தை வச்சாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அவருக்கு இன்னும் ஜாமீன் கிடைக்கல. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்று. நன்றி நண்பர்களே.